Hello friends, இந்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களில் சிறந்த பத்து திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்தாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் புஷ்பங்கள். இந்த திரைப்படத்தை இயக்குனர் பாரதி மற்றும் வாசு இயக்கியிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் நடிகர் பிரதாப், சுரேஷ் மற்றும் நடிகை சாந்தி கிருஷ்ணா லீடரோட நடிச்சிருப்பாங்க. ஒன்பதாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சவால். இந்த திரைப்படத்தில் இயக்குனர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் கமலஹாசன், ஜெய்சங்கர், நடிகை ஸ்ரீபிரியா லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. எட்டாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண். இந்த திரைப்படத்தில் இயக்குனர் எஸ் பி முத்துராமன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நடிகர் லட்சுமி, சரிதா லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஏழாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளிஞ்சல்கள். இந்த திரைப்படத்தில் இயக்குனர் துரை அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் மோகன், நடிகர் திலீப், நடிகை பூர்ணிமா பாக்யராஜ் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஆறாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் கோகிலா. இந்த திரைப்படத்தில் இயக்குனர் ஜி என் ரங்கராஜன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் கமலஹாசன், நடிகை ஸ்ரீதேவி, நடிகை தீபா லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஐந்தாவது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரயில் பயணங்களில். இந்த திரைப்படத்தில் இயக்குனர் டி ராஜேந்திரன் அவர்கள் இயக்கியிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் நடிகர் ஸ்ரீநாத், ராஜு, நடிகை ஜோதி லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. நாலாவது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அலைகள் ஓய்வதில்லை. இந்த திரைப்படத்தை இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் இயக்கியிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் நடிகர் கார்த்திக், நடிகை ராதா லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. மூன்றாவது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மௌன கீதங்கள். இந்த திரைப்படத்தில் கே பாக்கியராஜ் அவர்கள் இயக்கியிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் நடிகர் கே பாக்கியராஜ், நடிகை சரிதா லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இரண்டாவது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏழு நாட்கள். இந்த திரைப்படத்தில் இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்கள் இயக்கியிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் நடிகர் கே பாக்கியராஜ், நடிகர் ராஜேஷ், நடிகை அம்பிகா லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. முதலிடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டம் ஒரு இருட்டறை. இந்த திரைப்படத்தில் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் விஜயகாந்த், நடிகை பூர்ணிமா தேவி லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye bye.